ஒரு நாளைக்கு எத்தனை முறை வரை உறவு கொள்ளலாம்? திருமணமான புதிதில் ஆணும் பெண்ணும் ஆவலுடன் udaluravu தொடங்குவார்கள். அப்போது மகிழ்ச்சியும் குதூகலமும் அதிகரிக்கும். அதற்கடுத்து சிறிது காலம் போக போக வேலைப்பளு, குடும்ப பொறுப்பு என பல காரணங்களால் உடலுறவின் மீதான ஆர்வம் குறைய ஆரம்பித்து விடுகிறது. ஆனால் ஒரு நாளைக்கு குறைந்தது எத்தனை முறை வரை உறவு கொள்ளலாம்? எத்தனை உறவு கொண்டால் இன்பமும் சந்தோஷமும் நிலைத்திருக்கும் என்பதை ஆணும் பெண்ணும் புரிந்து கொண்டு செயல்பட்டாலே போதும், வாழ்க்கை இனிமையாகும். ஒரு மாதத்துக்கு குறைந்தது பதினோரு முறை udaluravu கொள்வது நல்லது. பதினோரு முறை என்பது குறைந்தபட்சம்தான். திருமணமான முதல் இரண்டு வருடங்கள் வரை தம்பதிகள் அதிக முறை உறவு கொள்கிறார்கள். பின்பு அதில் நாட்டம் குறைந்து விடுகிறது. இந்த பதினோரு முறைக்கும் குறைவாக ஆணும் பெண்ணும் உறவு கொள்ளும் போது இருவருக்குள்ளும் மன ரீதியாக ஏராளமான பிரச்சனைகள் உண்டாகின்றன. அது குடும்பத்துக்குள் சிறு சிறு சச்சரவுகளாக உண்டாகும். மாதத்தின் முப்பது நாட்களும் கூட உறவில் ஈடுபடலாம். அது இருவருக்கும் இடையேயான நெருக்கத்தை அதிகரிப்பதோடு உடலில் ஏராளமான ஹார்மோன் பிரச்சனைகளையும் சரி செய்யும். ஆனால் குறைந்தபட்சம் மாதத்தில் பதினோரு முறையாவது உடலுறவில் ஈடுபடுவது அவசியம். செக்ஸின் போது விரைவாக விந்து வெளிவராமல் விந்துவை கட்டுப்படுத்த வழிமுறைகள். தன்னுடைய காம இச்சை அடங்கும் முன்பே ஆணுக்கு விந்து வெளிப்படு பட்டுவிட்டால் அவளே கலவித் தொழில் செய்வது போல தன் இடுப்பை மேலும் கீழும் அசைப்பாள். ஏன் இப்படி என்றால், புறத்தொழில்களால் பெண்ணை உச்சநிலை அடையச் செய்து அதன் பின் அவளுடன் சேராமல் எடுத்த எடுப்பிலேயே கலவியில் ஈடுபடுவதால் இப்படி நேரிடுகிறது. ஆண் பெண் இருவருக்கும் ஒரே சமயத்தில் இச்சை அடங்குவதாக இருக்க வேண்டும். ஆண் அவசரப்பட்டால் அதனால் பெண்ணுக்கு கலவியில் திருப்தி ஏற்படாமல் போகும். தனக்கு இச்சை பூர்த்தியானதும் பெண்ணுக்கும் அதே சமயம் பூர்த்தியானதாக ஆண் நினைப்பது தவறாகும். கலவியில் இருவருடைய துன்பத்தையும் திருப்தியையும் கவனிப்பது மிக முக்கியம் என்பதை மறந்துவிடக்கூடாது. பெண்ணுடைய திருப்தி அவசியமாக கவனிக்கப்பட வேண்டும். பெண்ணினுடைய காம இச்சையை உச்சகட்டத்தை அடையச் செய்வதற்கு பல வழிகள் உள்ளன. ஆலிங்கனம் எனப்படும் தழுவுதல், பிடித்து விடுதல் அல்லது கசக்குதல், முத்தமிடுதல், நகக்குறி பதிதல், தடவுதல், வாய்ச்சேர்க்கை போன்ற புறத்தொழில்களை முதலில் செய்து அதன் பின்னர் கலவியில் ஈடுபடுவதன் மூலம் ஒரு பெண்ணை உச்சகட்டத்தை அடையச் செய்யலாம்.
ஆண் தன் விரல்களால் பெண்ணின் அக்குளை தேய்த்து விடுவதால் அவளின் இச்சை அதிகரிக்கும். அதை சுற்றி சுற்றி தேய்த்து உணர்வூட்ட வேண்டும். பிறகு ஒரு விரலை மட்டும் யோனிக்குள் நுழைத்து பார்க்க வேண்டும். உள்ளே தொடுவதற்கு மென்மையாக இருந்தால் அதன் பின் லிங்கத்தை உள்ளே செலுத்தலாம். யோனியின் தன்மையை ஆண் சோதித்து தெரிந்து கொள்வது இன்பம் பெறுவதற்கு உதவியாக இருக்கும். பெண்ணின் யோனியின் ஸ்பரிசத்தன்மையை நான்கு விதமாகச் சொல்லலாம். தாமரை இதழ் போன்று மென்மையானது, முடிச்சுகளானது, மடிப்புகளாக தளர்ச்சியடைய தளர்ச்சியடைந்திருப்பது, பசுவின் நாக்கைப் போல சொரசொரப்பானது. யோனியானது தொடுவதற்கு மென்மையாக இருந்தால் அத்தகைய பெண்கள் விரைவாக காம உணர்ச்சி கிளர்ந்து எழுந்து உச்சகட்டத்தை அடைந்து விடுவார்கள். கலவிக்கு அவர்களை தயார்படுத்துவது மிகவும் எளிது. எனவே அத்தகைய யோனியை தேய்த்து விட வேண்டிய அவசியமில்லை. மற்ற மூன்று வகையான யோனி உடையவர்களுக்கு லிங்கம் அதிகமாக உள்ளே நுழைந்து உரா உராய்ந்தால்தான் காம இச்சை உச்சகட்டத்தை அடைந்து திருப்தி அடைவார்கள்.